ராஜாண்ணா, வைசுமா வைசுமான்னு சொல்றதுக்கு அவர் வயசு மாமா, வயசு மாமா, வயசுமா என்னை பத்தி எவ்வளவு வேணாலும் பேசுங்க, அவங்களுக்கு உரிமை இருக்கு. ஆனா என்னுடைய பிள்ளைகள் பத்தி பேசாதீங்க. I kill you. தூக்கச்சடவுல நிஜமாவே கண்ணு தெரியல ராஜா. வயசு மாமா. ராஜாண்ணா, எங்க வாத்தியாருக்கு தமிழ் அப்படித்தான் கற்றுக் கொடுத்திருக்காங்க. ஓ, எங்க வாத்தியாருக்கு தமிழ் அப்படித்தான் கற்றுக் கொடுத்திருக்காங்க. மாமான்னு போதும், அது என்னோட தப்பு இல்லை, அதனால நீங்க கண்டுக்காதீங்க. டாடி, டாடி உங்க அண்ணி எப்போ மாமா ஆனாங்க? மாமா ஆனாங்க. ஆ, அதான் அருண் தம்பி. அக்கா, நம்ம என்னதான் சொன்னாலும் உள்ள இருக்கிறது தான் வரும். கமல்னா விசுவான்னு தெரிஞ்சிரும் அக்கா. ஓ, கமலா விசுவான்னு தெரிஞ்சிரும். உள்ள இருக்கிறதா வருமா? அப்ப இவ்வளவு நேரம் அது அவர் யாரா வந்திருக்காருன்னு உங்களுக்கு தெரியலையா? சிங்கிளா வந்திருக்காரா, இல்ல ரெண்டும் சேர்ந்து மிங்கிளா வந்திருக்கிறாரா, இல்ல அதுவும் இல்ல வேறவா வந்திருக்காரான்னு தெரியலையே. டாடி ஒழுங்கா ஒரு லைவ்ல இருக்க மாட்டேன். ஹாய், ஒழுங்காவே ஒரு லைவ்ல இருக்க மாட்டீங்களா? நல்லதுதான். அருண் செல்லம், மாமா அப்படி நான் சொல்லவே இல்லை, அம்மா சொல்லவில்லை. அது மாமான்னு கூப்பிடுது, அது என்னோட தப்பு இல்லை. கூகுள் தப்பா இல்ல சொல்லுங்க. கூகுள் வாய்ஸ் யார் போடுறாங்களோ அவங்க தப்பு அது. நான் இப்ப சிங்கிளா தான் வந்திருக்கேன் சொல்லுங்க. நீங்க மிங்கிளா வந்தாலுமே வயசு புள்ள பயப்படாது. 10 பேரை நீங்க கூட்டிட்டு வந்தா கூட வயசு புள்ள பயப்படாது. ஹாய் அண்ணா, வணக்கம், வாங்க. கார்த்திமா, ஒரு லைவ்ல ஒழுங்கா இருக்க மாட்டேன். இவங்க புதுசா வந்திருக்காங்களா பஞ்சு? இவங்கள இன்னைக்கு தான் நான் ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறேன். இவங்க இதுக்கு முன்னாடி நம்ம லைவ், என்னோட லைவ் வரவே இல்லையே. வாங்கப்பா. உங்க பேர் கார்த்தியா? சரி சரி சரி. Please welcome Karthi. என்ன கமெண்ட்? ஹாய்.
நான் இப்போ சிங்கிளா தான் வந்திருக்கேன். சொல்லுங்க. சிங்கிளா வந்தா என்ன செய்யணும்? ஐயையோ! வெத்தலை பாக்கு மாத்திக்கலான்னா இங்க ஆள் இல்லையே. பஞ்சு தம்பி, அந்த வாத்தியார் எங்க இருக்குன்னு மட்டும் சொல்லுங்க. மீதி நான் பாத்துக்கிறேன். சாணி சந்தைக்கு போயிரும் ராஜா அண்ணா. சாணி சந்தைக்கு போயிரும். அருண் அண்ணா, நான் இங்க வண்டியை உருட்டிக்கிட்டு தான் இருக்கிறேன் அண்ணா. ஹாய் கார்த்தி ப்ரோ, வணக்கம் சொல்றாங்க நமது வைஷுமா. அவர் கூட பெங்களூர் தான். அம்மா, அவர் பெயர் கார்த்திக். அவர் நம்ம வீட்டுக்கு பக்கத்துல இருக்காரு. நீங்க பார்த்துருப்பீங்க. இல்லை, நான் அவங்கள பார்த்துருக்கேன். அந்த அவங்க யாருன்னு தெரியாது. ஒரு லைவ்ல ஒழுங்கா இருக்க மாட்டேன் அப்படி அந்த அந்த டைட்டில் மட்டும் நான் நிறைய இடத்துல பார்த்துருக்கேன். வாங்கப்பா, ப்ளீஸ் welcome, வாங்க. நான் உங்களை நிறைய டைம் பார்த்துருக்கேன். பார்த்துருக்கீங்களா? அப்ப நம்ம அதாவது இன்னைக்கு தான் நம்ம அறிமுகமாகக்கூடிய ஒரு நல்ல நாள். இன்னைக்கு வெள்ளிக்கிழமை இல்லையா? மங்களகரமான நாள். முடிஞ்சு போச்சு. சனிக்கிழமை பிறந்துருச்சு. நைட்டு 12:10 ஆயிடுச்சு. அண்ணா, அந்த வாத்தியாரே வாத்தியாரே இந்த வயசு தான் அண்ணா. நானா? நானா அந்த வாத்தியார் நானா? இப்பதான் சொன்னேன். நான் ஒரு லைவ்ல ஒழுங்கா இருக்க மாட்டேன். அப்புறம் நான் எப்படி உங்க லைவ்ல வர்றது? யாரு தான் லைவ்ல ஒழுங்கா இருக்கா? எல்லாமே கொஞ்ச நேரம் கொஞ்ச நேரம் இருந்துட்டு அடுத்தடுத்து எல்லாருக்கும் சப்போர்ட் பண்ண போயிடுவாங்கல்ல. எல்லாருமே லைவ் லைவா ஓடுறவங்க தான் கார்த்தி. பஞ்சா தம்பி, அப்போ குட் மார்னிங். ஆமா, குட் மார்னிங். சனிக்கிழமை இனிய காலை வணக்கம். ஸ்ட்ராங்கா ஒரு காஃபியை போடுவோமா?